வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் மகரம் ராசிக்கான 2025 சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திருக்கணிதப்படி கடந்த மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். மகர ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து பலன் தர போறாரு. இனி வரும் காலம் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். இழந்த செல்வம் செல்வாக்கை எல்லாம் மீண்டும் பெறுவீங்க. சரி, மகர ராசிக்காரர்களுக்கான 15 பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏழரை சனி உங்களை விட்டு போகக்கூடிய காலம் தான் இந்த காலம். மருந்து மாத்திரை அப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்த நீங்க இனி ஆரோக்கியமா இருப்பீங்க. வழக்கில் இனி வெற்றி தான் உங்களுக்கு. கடன் பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். குடும்ப விசேஷங்கள்ல உங்களுக்கான முக்கியத்துவம் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு அழகிய வாரிசு கிடைக்கும். திருமணத்துக்கு காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். பலருக்கும் சொந்த வீடு கனவு நனவாகும் காலம் தான் இந்த காலம். சிலர் கடன் பட்டாவது சொந்த வீட்டில் குடிபுகுவீங்க. பேச்சில் கவனமாக இருக்கணும். யாரோ செய்த தவறால் நீங்கள் தலைகுனிந்த நிலை மாறும். நீங்கள் எடுத்த காரியங்கள்ல எல்லாம் ஏதேதோ வகையில் தடை தடங்கள் வந்தால் கூட அந்த நிலை மாறும். இனி தொட்டதெல்லாம் தொடங்கும். பெண்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி போன்றவை தகுந்த சிகிச்சையால் குணமாகும். அதே போல பிறந்த வீட்டு உறவு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வம்பு வழக்குகள் தீரும். சிலருக்கு நல்ல வேலை, பதவி, நல்ல சம்பளம் இதெல்லாம் கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். இதே வருடம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. 2 மற்றும் 8ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு கேது புதிய பரிமாணங்களை கொடுப்பாங்க. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. பணவரவு நிச்சயம் இருக்குது. பங்கு சந்தையில கவனம் தேவை. பெண்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். இணையத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். தொட்டதெல்லாம் தொடங்கும் நேரம் அப்படிங்கிறதுனால பெண்கள் அமோகமாக வளர்ச்சி பெறுவீங்க. இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் புதிய கடன் விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்குமே ஜாமீன் மட்டும் தராதீங்க. நிறைய பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். உடல் நலம் மேம்படும். மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. சனி பகவானின் பார்வை பலன்கள் என்னவென்றால், அவர் உங்களின் 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால பூர்வீக சொத்தை மாற்றி அமைப்பீர்கள். பிள்ளைகளின் உயர் படிப்பு, திருமணத்திற்காக அதிக செலவு செய்வீங்க. சனி பகவான் உங்களோட 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால சமூகத்தில் அந்தஸ்து உயரும். சொத்து விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் உங்களின் 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால சில விஷயங்களில் பொருள் செலவு ஏற்படலாம். எதிர்பார்க்கும் காரியங்களில் வெற்றி பெற கொஞ்சம் சவால்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதீத வேலையாலும் புது வாய்ப்புகளாலும் ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் உறக்கம் இல்லாமல் இருப்பீங்க. இந்த ராசியை சேர்ந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் வேலையில அதிகாரிகளிடம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக பேசணும். அரசியலில் இருக்கிறவங்க விளையாட்டாக சொல்லும் ஒரு வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா பெரும் சர்ச்சையை உருவாக்கிறோம்.
திருவோண நட்சத்திரக்காரர்கள் மகிழக்கூடிய வேலை இது. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் அமோகமான காலங்க. நம்பிக்கைக்கு உகந்த நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களை எதிர்த்தவர்கள் கூட உங்களோட நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்குவாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எதுலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய தொழில், புதிய முயற்சிகள் போன்றவற்றில் எல்லாத்துலேயுமே அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்க. வியாபாரிகள் கடையை நவீனமயமாக்குவீர்கள். அனுபவம் மிகுந்த புது வேலையாட்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. விளம்பர யுக்திகளை சரியாக கையாண்டு பழைய சரக்குகளை வித்துருவீங்க. திடீர் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். சொத்து சேரும். நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த வாய்ப்புகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தந்த மேலதிகாரி வந்து மாற்றப்படுவார். தடைப்பட்ட பதவி உயர்வு உடனே கிடைக்கும். இருந்தாலும் எதன் பொருட்டும் வீண் வாக்குவாதம் யார்கிட்டையுமே பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.